ஒரத்தநாடு பிரச்சனையை பற்றி நான் பேச மாட்டேன், மாஞ்சோலை பிரச்சனையை பற்றி நான் பேச மாட்டேன், மீனவர் பிரச்சனையை பற்றி நான் பேச மாட்டேன், விளாத்திகுளம் Sankaralingapuram தீண்டாமை சுவரை பற்றி நான் பேச மாட்டேன். இப்படின்னு ஒவ்வொன்னா பேசாம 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 போன திமுக ஆட்சியை காப்பாற்றி விட முடியாது. அந்த ஆட்சியை ஒழிப்பதற்கு தான் இது பயன்படும். ஒரு கட்சி தானாகவே எல்லா பிரச்சனையும் தீர்த்துறாது. போதைப் பொருள் விற்பனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று குரல் எழுப்புறாங்க. ஆனா அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை மைக் வைக்கிறதுக்கு அனுமதி மறுக்குது. பாப்பாநாடு காவல்துறை சரகத்துக்கு உட்பட்ட பகுதியிலே இரட்டை குவளை முறை இருக்கிறது. இந்த திமுக இருக்கக்கூடிய சில ஐடி நபர்கள் இரட்டை குவளை முறை என்ன, பேப்பர் கப்பனா என்னன்னு வந்து பெணாத்திட்டு இருக்கிறானுங்க. 4 பேர் அந்த பெண்ணை சித்திரவதை செய்து சீரழித்த பிறகும் கூட அந்த பெண் துணிச்சலாக நின்று காவல்துறை சென்று போராடுகிறார், மருத்துவமனை சென்று போராடுகிறார், வழக்கு வரிசையில் போராடுறார். அந்த பொண்ணை கொண்டாடினாதான் திராவிட மாடலை ஒழிய, அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுத்தாதான் திராவிட மாடலை ஒழிய, அந்த பொண்ணை சென்று சந்தித்தால் மட்டும்தான் திராவிட மாடலை ஒழிய, நாட்டை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறோம் PR வேலை பண்ணி இந்த ஆட்சியை காப்பாற்ற முடியாது. பப்ளிக் ரிலேஷன் ஒர்க் பண்ணி பத்திரிகையில எழுதி பத்திரிகைக்காரங்களை சம்பளம் கொடுத்து யூடியூப் நடத்தி எல்லாம் ஆட்சியை காப்பாற்றி விட முடியாது. இந்த யூடியூப்ல புரட்சி பண்றவன் ஆட்சியை காப்பாற்ற போறானா? கோடானு கோடி மக்கள் இருக்கிறார்கள், கொடுமைகளை பார்க்கிறார்கள், எதிர்கொள்ளுகிறார்கள், செயல்படாத அதிகாரிகளை எதிர்த்து போராடுகிறார்கள். அவனோட நிற்கக்கூடியவன் பேசுகின்ற பேச்சில் தான் அறம் இருக்கும், உண்மை இருக்கும், அதுதான் வெற்றி பெறும். பீமா கோரேகானை பற்றி பேசுவது ராகுல் காந்தி துணிச்சல் இருக்கிறதா? இஸ்லாமியர்கள் வீடுகள் இடிக்கப்படுகிறார், அதை பற்றி என்றைக்காவது பேசியிருக்கிறாரா? இல்லையே. நாடகம் நடிக்கிறது, அங்க நாடகம் நடிக்கிற மாதிரி மோடிக்கு நாடகம் உருவாக்கின அந்த கூட்டம் இப்பொழுது ராகுல் காந்திக்கு நாடகத்துக்கு கொட்டாய் போட்டுட்டு இருக்கிறான். பெண்கள் நலத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார்ல, என்ன செய்றீங்க?